இந்த மாதிரி நெருப்பு வச்சு cut work பண்ணும்போது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கா? இல்லையா நெருப்பு வந்து பட்டுடும், cut work வந்து வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு பயப்படுறீங்களா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் shapes ல எப்படி cut work பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான video தான் இது. Welcome to PRIYARAJANJT Designer Hub. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் இந்த மாதிரி சின்ன சின்ன cut works, அதாவது பிளேஸ் பெரிய பிளேஸாக இருந்தாலும் சின்ன பிளேஸாக இருந்தாலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபஸ்ட்டு ஷேப். இந்த ஷேப் வந்து அஞ்சு இன்ச்சு ஹைட்டு, அஞ்சு இன்ச்சு லென்த்தில் வந்து ஒரு ஸ்கொயர் போட்டிருக்கேன். அந்த ஸ்கொயரில் ஒவ்வொரு இன்ச்சுக்கும் ஒவ்வொரு டாட் வந்து அதுக்குள்ளேயும் நான் ஸ்கொயர் போட்டிருக்கேன், சரிங்களா? இதை எல்லாமே உள்ளே போட்டிருக்கிற கோட்லேருந்து வெளியே போட்டிருக்க அவுட்லைன் வரைக்கும் எல்லாமே செயின் ஸ்டிச் போட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். செயின் ஸ்டிச் போட்டது மட்டும் கிடையாது, அதில் செயின் வச்சு ஜிக்ஜாக் ஸ்டிச்சும் நம்ம போடணும். உங்களுக்காக நான் ஒரு லைனில் போடுறதை காமிக்கிறேன். ஜிக்ஜாக் ஸ்டிச் ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ நெருக்கமாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் ஒரு நெருப்பு ஊதுபத்தியோ ஏதாவது வச்சு நீங்கள் பண்ணும்போது, cut work பண்ணும்போது அது அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு சில்க் த்ரெட்லேயும் சரி, ஜரி த்ரெட்லேயும் சரி, செயின் ஸ்டிச் வித் ஜிக்ஜாக் ஸ்டிச்சை நல்லா அதிகமாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சின்ன ஒரு லக்கான் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதுதான் வந்து போட போகிறீங்க. ஸோ நான் இதை ஃபுல் லைனையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதோட ஃபினிஷிங் அவ்வளோதான். இன்னொரு ஷேப் இருக்குது. இன்னொரு ஷேப் இதே மாதிரி ஒரு ஸ்கொயர் போட்டிருக்கேன். அதுவும் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் அளவில் தான் எடுத்திருக்கேன். பட் அதுக்குள்ளே வந்து பேட்டர்ன்ஸ் மாதிரி கோடு வந்து முன்ன பின்ன இருக்கும். இதை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபுல்லாகவே சுகர் பீட்ஸ் வச்சு நான் அந்த அந்த ஸ்கொயருக்கு உள்ளே போட்டிருக்கிற சின்ன சின்ன லைன் வரையும் சுகர் பீட் போட்டு ஃபில் பண்ணிக்கிற போகிறேன். அந்த சுகர் பீட்டில் front right side back side, அதாவது ரெண்டு பக்கமும் செயின் ஸ்டிச் போட்டு ஜரி வச்சு செயின் ஸ்டிச் போட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். செயின் ஸ்டிச் எப்படி போடணும் அப்படின்னா, நீங்கள் பானி ஸ்டிச் போடும்போது எவ்வளோ சின்ன சின்னதாக செயின் ஸ்டிச் போட சொல்லியிருந்தேனோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு இந்த சுகர் பீடை நீங்கள் வந்து செக்யூர் பண்ணி வைக்கணும். இது செகண்ட் டைப்பு. தேர்ட் டைப் ஒன்று இருக்குங்க. தேர்ட் டைப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி நான் இன்னொன்று சொல்லணும். இந்த அவுட்லர் லைன் இருக்கு இல்லையா, உள்ளே மட்டும் இல்லாமல் வெளியே இருக்கிற அவுட்லர் லைன் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கணும். இது இல்லாமல் தேர்ட் ஷேப் ஒன்று எடுத்தேன். தேர்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்டின் ஷேப்பில் எடுத்திருப்பேன். அந்த ஹார்டின் ஷேப்பில் எடுத்துக்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு cut work பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு பெரிய ஷேப்பில் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரிய ஷேப்பில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த நெருப்பு வந்து பிடிச்சிக்கிறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வரும், சரிங்களா? அது கூட நான் அந்த ஹார்ட் ஷேப் போட்டுக்கிட்டு அதுக்கு ஃபுல்லாக வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கிட்டேன். இப்போ நீங்கள் ஊதுபத்தி வைக்கும்போது பாருங்களேன், நான் வச்சு எடுத்துருவேன். வச்சு எடுத்ததுக்கப்புறம் கூட அந்த நெருப்பு வந்து அந்த துணியை வந்து அப்படியே அரிச்சிக்கிட்டே போகும். அதை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன், நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு நல்ல காட்டன் துணி இருக்கு இல்லையா, அந்த காட்டன் துணியை கீழே நீங்கள் பிடிச்சிருக்கீங்க, அது உடனே உடனே நீங்கள் வச்சு வச்சு எடுத்துடணும். வச்சு வச்சு எடுத்தால் மட்டும்தான் இதை எல்லாமே இங்கே ஃபில் பண்ண முடியும், முடிக்க முடியும். அதாவது பேர்ன் ஆகாமல் முடிக்க முடியும். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய ஷேப்பில் ட்ரை பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஃபினிஷ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதோட ஷேப் வந்து இப்படி தான் இருந்தது. அதுக்கடுத்து நம்ம ஸ்கொயர் ஷேப்புக்கு போவோம். ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ரொம்ப சின்ன இடம் இல்லையா, அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சின்ன இடம், ஒரு இன்ச்சு தான் அதோட பிரெத் இருக்குது. அதனால் நான் சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பக்கத்து பக்கத்தில் அந்த செயின் ஸ்டிச்சோட அந்த பக்கத்தில் நம்ம போகும்போது நீங்கள் ஊதுபத்தியை வச்சு வச்சு எடுத்துடணும். லைட்டாக வச்சு வச்சு எடுத்துகிட்டு அந்த காட்டன் துணியில் உடனே உடனே நீங்கள் அதை வந்து பிடிச்சு ஆஃப் பண்ணிடணும். இது வந்து இதே மாதிரி பண்ணி தான் இதோட ஃபுல்லாகவும் நான் முடிச்சிட்டேங்க. இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக இருந்து நிதானமாக செய்யுங்க. தேர்டு இமேஜ் வந்து நான் ஒன்று கொடுத்தேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டர்ன்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்காது, விதவிதமாக இருக்கும். ஸோ அதில் வந்து எட்ஜஸ் கூட வந்து ஒரு பக்கம் ஷார்ப்பாக இருக்கும், ஒரு பக்கம் நீட்டாக ஸ்ட்ரைட் லைனாக இருக்கும். அதுலேயும் வந்து இதே மாதிரி தான் நீங்கள் எவ்வளோ வேகமாக உங்கள் கையில் இருக்கிற அந்த ஊதுபத்தியை வச்சு உடனே நீங்கள் எடுக்கிறீங்களோ அப்படி எடுக்கும்போது மட்டும்தான் அது எல்லாமே பேர்ன் ஆகாமல் வரும். ஸோ நீங்கள் cutwork பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. Practice make the perfect. இது மூணு ஷேப்லேயும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஒரு கர்வ் லைன் வந்துடும், ஒரு சர்க்கிள் வந்துடும், ஒரு ட்ரையாங்கிள் வந்துடும். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.
Like and share and subscribe my channel.